தூங்கலாம் எழுப்பிடுங்க.
பேப்பட்ட இந்த வெள்ளச்சாமி கதைய இப்ப பாட்டா படிக்கக்கூடிய நேரம்.
யாருமே தூங்கலடா.
வாழ்ந்தாலும் உன்னோடுதான், செத்தாலும் உன்னோடுதானு அன்னைக்கு அந்த மதுரை மீனாட்சி அம்மனை சாட்சி வச்சு சத்தியம் பண்ணி கொடுத்தாலே ஏ சண்டாளி வெள்ளையம்மா கதைய இப்ப பாட்டா படிக்கக்கூடிய நேரம். அதனால சிறு குழந்தை கூட கண்ணை சந்து தூங்கக்கூடாது என்பது ஐதீகம். அதனால எல்லாம் எந்திரிச்சு உட்காருங்கம்மா. உட்காருங்கம்மா.
ஆ, இங்கு சிறந்த முறையில் வெள்ளச்சியமையா நடிக்கும் ரகுபதி அவர்களுக்கு வேங்கை கருப்பையா மற்றும் நைனா கோபி சார்பாக பொன்னாடை பொருத்தப்படுகிறது. எல்லாம் கை தட்டுங்கண்ணா, கை தட்டுங்கண்ணா.
எனக்கு பொன்னாடை அணிவித்த வி பி கே வேங்கை கருப்பையான் அவர்களுக்கும் நைனா கோபி அவர்களுக்கும் எனது சார்பாகவும் எங்களது கலைக்குழுவின் சார்பாகவும் நன்றி நன்றி என்ற வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு தெரிவித்துக் கொண்டு இந்த வெள்ளச்சாமி கதையை பாட்டா படிச்சிருவோமா?
ஆமா.
படிச்சிருவோமா? உட்காருங்கம்மா, யாரும் பயப்பட வேணாம். வெள்ளையம்மா வெள்ளச்சாமி தொட்டு இதுவரை யாரும் கெட்டதா சரித்திரம் இல்ல. அதனால யாரு மேல் அருதொட்டாலும் மேடைக்கு விட்டுருங்க, நாங்க பாத்துக்குவோம் நாங்க பாத்துக்குவோம்.
ஹல்
மதுரை கடை சந்தனம்மா, மதுரை கடை சந்தனம்மா, மதுரை கடை சந்தனம்மா, ஏ இந்த சண்டால வெள்ளச்சாமி எனக்கு மானாமதுரே சேவல் கட்டா.
மதுரை கடை சந்தனமா, மதுரை கடை சந்தனமா, சண்டாள பாவி உனக்கு மானாமதுரை சேவல் கட்டா.
ஏ அடனா திக்கி தீகள்ளனடா, திக்கி தீகள்ளனடா, இந்த சண்டால வெள்ளச்சாமி நான் என் நாட்டு வீரனடா.
தெக்கித்தி கல்லனடா.
ஹலோ ஹலோ அண்ணே, அமைதியாக உட்காருங்கண்ணே. ஆடி வர்றவங்க வருவாங்க, நீங்கள் அமைதியாக உட்காருங்கண்ணே. ஏண்ணே எந்திரிக்கிறீங்க? அமைதியாக உட்காருங்க. ஆடி வர்றவங்க வருவாங்கண்ணே.
இவ்வளவு கூட்டம் வரும்னு தெரிஞ்சிருந்தா நாங்க கட்டை கட்டியிருப்போம். தெரியாது, மன்னிச்சுக்கோங்க.
தயவு செய்து உட்காருங்கண்ணே.
அதனால கொஞ்சம் வழியை விட்டு
சன்னதிக்கு நேரம் வழி விட்டு உட்காருங்கம்மா.
ஆ கொஞ்சம் நீங்களே கொஞ்சம் ஆடுற பிள்ளைகளுக்கு வழியை விட்டீங்கன்னா அவங்க விசாட்டை ஆடுவாங்க. ஆ
அம்மா எனக்கு யானை பலவத்த கடை, யானை பலவத்த கடை, இந்த சண்டால வெள்ளச்சாமி எனக்கு அருகருக்கும் சக்கம்பட்டி.
ஆடபல ஒத்த கடை, ஆடபல ஒத்த கடை, அருகருக்கும் சிட்டம்பட்டி.
ஏ அடனா சக்கம்பட்டி சீமையிலே, சக்கம்பட்டி எல்லையிலே, இந்த சண்டால வெள்ளச்சாமி நான் சமத்தழகே நான் பிறந்தேன்.
சக்கம்பட்டி சீமையிலே, சக்கம்பட்டி சீமையிலே, சக்கம்பட்டி சீமையிலே சமத்தலகே பிறந்த வண்டா.
ஓடிவா. ஏ அடனா உசிலம்பட்டி சீமையிலே, உசிலம்பட்டி எல்லையிலே, இந்த சண்டால வெள்ளச்சாமி நான் ஒய்யாரம்மா வாழ்ந்தவனா.
உசிலம்பட்டி சீமையிலே, உசிலம்பட்டி சீமையிலே நான் ஒய்யாரமா வாழ்ந்த வண்டா.
அடடா மதுரகட எனக்கு சந்தனம்மா, ஏ சந்தனம்மா, ஏ சந்தனம்மா, மானா மதுரை எனக்கு சேவல் கட்டா.
ஏ ஏ
ஏ
ஏ மதுர கடை சுத்தனம்மா, ஏ சுத்தனம்மா, ஏ மானா மதுரை மதுரை சேவல் கட்டா.
ஏ ஏ ஆகா ஏ திக்கி தீடா சண்டால கள்ளனடா, ஏ கள்ளனடா, நாகநாட்டுதான் வெள்ளசாமி வீரனடா.
ஏ ஆஹா
ஏ
ஏ தக்கிட்டிதா தக்கிட்டிதா கல்லேனடா, ஏ கல்லேனடா, ஏ தென்னாட்டு தென்னாட்டு வீரனடா.
ஏ ஆகா ஏ யானமலே எனக்கு ஒத்த கடே, ஏ ஒத்த கடே, ஏ அருகருக்கு சண்டால சிட்டம்பட்டி.
ஒத்த கடை ஏ ஒத்த கடை,
ஏ
ஏ யானமடே ஒத்த கடை, ஏ ஒத்த கடை, ஏ அருகருக்கும் அருகருக்கும் சிட்டாப்பட்டி.
ஏ சுக்கம்பட்டி சண்டால சீமையிலே, ஏ சீமையிலே ஆசமத்தலகே வெள்ளசாமி பிறந்தவனா.
ஏ ஆ
ஏ
ஏ ஜக்கம்பட்டி ஜக்கம்பட்டி சீமையிலே, சீமையிலே, ஏ சமத்தலகே சமத்தலகே பிறந்தவனா.
ஏ ஆகா ஏ உசிலம்பட்டி சண்டால சீமையிலே, ஏ சீமையிலே ஆ உய்யாரம்மா வெள்ளசாமி பிறந்தவனா.
ஏ ஆஹா ஏ உசிலம்பட்டி உசிலம்பட்டி சீமையிலே, ஏ சீமையிலே, ஏ ஒய்யாரம்மா ஒய்யாரம்மா வாழ்ந்தவன்டா.
ஏ ஏ ஆகா யானமால ஒத்த கடை எனக்கு அருகருக்கும் சிட்டம்பட்டி.
ஓட யானமால ஒத்த கடை உனக்கு அருகரு சிட்டம்பட்டி.
ஏ சக்கம்பட்டி சீமையிலே நானும் சமத்தலகே பிறந்தவனா. ஏ இந்த வெள்ளசாமி எப்படியெல்லாம் பிறந்தவன்.
அண்ணா அண்ணா
அண்ணே கொஞ்சம் கோச்சுக்காம எல்லாரும் உட்காருங்கண்ணே, கொஞ்சம் கோச்சுக்காதீங்க, எல்லாரும் உட்காருங்க.
இல்ல
எல்லா பேரும் பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கோம். என்ன பசங்க சாமி வந்தவங்க மட்டும் ஆட்டம், கொஞ்சம் எல்லா பேரும் ஆம்பளை பசங்களும் கொஞ்சம் ஒதுங்கி நின்னுங்க. கொஞ்சம் எல்லா பேரும் உட்காருங்க, எல்லா பேரும் பார்க்கறதுக்கு தான் வந்திருக்கோம். எல்லா பேரும் கொஞ்சம் உட்காருங்க, உட்காந்தாதான் எல்லாரும் பார்க்க முடியும். கொஞ்சம் எல்லாம் உட்காருங்க அண்ணா, எல்லாம் உட்காருங்கண்ணே, கொஞ்சம் கோச்சுக்காதீங்க, உட்காருங்க.
ஏய் இந்த வெள்ளசாமி எப்படியெல்லாம் பிறந்தவன், இந்த வெள்ளசாமி எப்படியெல்லாம் வாழ்ந்தவன் தெரியுமா?
ஏ ஆ ஆமா சொன்னா தானே தெரியும்.
அடனா ஒருத்தைக்கு ஒரு மகனா, ஒருத்தைக்கு ஒரு மகனா, இந்த சண்டாள வெள்ளசாமி நான் ஓவியம்மா பிறந்தவனா.
ஒருத்திக்கு ஒரு மகனா, ஒருத்திக்கு ஒரு மகனா, ஒருத்திக்கு ஒரு மகனா, நான் ஓவியம்மா பிறந்தவனா.
ஏய் அம்மா நான் செம்பாகி பெற்றெடுத்த, செம்பாகி பெற்றெடுத்த இந்த சண்டாள வெள்ளசாமி நான் செல்ல மகே ஓடிவாரே.
நான் செல்லர்மாகே ஓடிவாரே.
அடனா சேதுபதி பெற்றெடுத்த சேதுபதி ஈன்றெடுத்த இந்த சண்டாள பாவி நான் கள்ளர் மகே ஓடிவாரே.
நான் கள்ளர்மாகே ஓடிவாரே.
அம்மா எனக்கு காட குடுகத்தில காட குடுகத்தில இந்த சண்டாள வெள்ளசாமி எனக்கு கையம்புதான் பக்கத்திலே.
காடக்குடு கக்கத்திலே, காடகுடு கக்கத்திலே, காடகுடு கக்கத்திலே, உனக்கு கையம்புதான் பக்கத்திலே.
ஏ அம்மனா கபதாரி உடெடுத்து கபதாரி உடெடுத்து எனக்கு இந்த கட்டழகே ஓடிவாரே.
கௌதாரி கூடெடுத்து, கௌதாரி கூடெடுத்து நான் கள்ளர்மாகே ஓடி வரேன்.
ஏ அடடா ஒருத்திக்குத்தான் வெள்ளசாமி ஒரு மகனா ஒரு மகன் ஒரு மகன்.
ஏ ஆஹா
ஏ ஒருத்திக்குத்தான் வெள்ளசாமி ஒரு மகனா ஏ ஒரு மகனா ஓவியம்மா சண்டால பிறந்தவனா.
ஏஹே ஆஹா. ஏ ஒருத்திக்குத்தான் ஒருத்திக்குத்தான் ஒரு மகனா, ஏ ஒரு மகனா, ஏ ஓவியம்மா ஓவியம்மா பிறந்தவனா.
ஏகே ஆகா ஏ செம்பாகிதான் சண்டாளி பெற்றெடுத்த ஏ பெற்றெடுத்த நான் செல்ல புள்ளே சண்டால வெள்ளசாமி.
பெற்றெடுத்த ஏ பெற்றெடுத்த ஏ சம்பாயிதா சம்பாயிதா பெற்றெடுத்த ஏ பெற்றெடுத்த ஏ சில்லார் மகே சில்லார் மகே வெள்ளச்சாமி.
ஏ ஏகே ஏ சேதுபதி சண்டால தேவர் பெற்ற ஏ தேவர் பெற்ற நான் கள்ளர் மகே சண்டால வெள்ளசாமி.
ஏய் ஆஹா. ஏ சேதுபதி சேதுபதி தேவர் பெற்ற ஏ தேவர் பெற்ற ஏ செல்லார் மகே செல்லார் மகே வெள்ளச்சாமி.
ஏ ஏகே ஏ காடக்கூடு அண்ணனுக்கு கக்கத்திலே ஏ கக்கத்திலே ஏ கையம்புதா எனக்கு பக்கத்திலே.
ஏ ஆஹா. ஏ காடக்குடு காடக்குடு கக்கத்திலே பக்கத்திலே, ஏ கையம்புதான் கையம்புதான் பக்கத்திலே படே.
ஏ ஏ ஆகா ஏ குதரிதா சண்டால கூடெடுத்து ஏ கூடெடுத்து நான் கட்டழகே வெள்ளசாமி ஓடிவாரே.
ஏ ஆஹா. ஏ கோதாரிதா கோதாரிதா கூட எடுத்து கூட எடுத்து ஏ செல்லார் மகே செல்லார் மகே ஓடி வரேன்.
ஏகே ஆகா ஏ காடக்கூடு கக்கத்திலே எனக்கு கையபோதா பக்கத்திலே.
ஏ காடக்கூடு கக்கத்திலே உனக்கு கையம்புதான் பக்கத்திலே.
கவுதாரி தான் கூடெடுத்தே நான் கட்டழகே ஓடிவாரே. இந்த வெள்ளச்சாமி எப்பேற்பட்ட குடியாரன் தெரியுமா? இந்த வெள்ளச்சாமி எப்படியெல்லாம் சரக்கடிப்பேன் தெரியுமா?
அப்படியா? ஏண்டா தண்ணி அடிக்க மாட்டேன்னு சொன்னாங்க, கதைக்கியா?
யோ கதைக்கியா கதைக்கியா?
உள்ள வச்சிருக்கியா? தெரியாம சாப்பிட்டுக்க.
அம்மா எனக்கு கிண்ணியில சாராயம்மா அம்மா எனக்கு கிண்ணியிலே சாராயம்மா, இந்த சண்டாள வெள்ளசாமி எனக்கு கிழத்து மீன் பொறிகரியா.
கிண்ணியில சாராயமா, கிண்ணியில சாராயமா, உனக்கு கெளுத்தி மீனு பொரியலடா.
அம்மா எனக்கு வட்டியில சாராயம்மா, வட்டியில சாராயம்மா, இந்த சண்டாள வெள்ளசாமி எனக்கு வாழ மீன் பொறிகரியா.
ஏய் ஏய், வட்டியில சாராயமா, வட்டியில சாராயமா, எனக்கு வாழ மீனு பொரியலடா.
ஏய் அடனா கஞ்சா குடி போதையில பட்ட சாராய போதையிலே எனக்கு இந்த கள்ளர் மகே ஓடி வாரே.
ஏய், கஞ்சா குடி போதையிலே, கஞ்சா குடி போதையிலே நான் காளையத்தான் அடக்க போறேன்.
அடடா கிண்ணியிலே அண்ணனுக்கு சாராயம்மா, ஏ சாராயம்மா, ஏ கிழத்து மீனு எனக்கு பொறிகரியா. ஏ
ஏ கஞ்சா குடி, கஞ்சா குடி போதையிலே, ஏ போதையிலே, ஏ கழுத்து மீனு, கழுத்து மீனு பொரியலடா.
ஆகா ஏகே ஏ வட்டியிலே சண்டால சாராயம்மா, ஏ சாராயம்மா, ஏ வாழ மீனு எனக்கு பொறிகரியா.
ஏ ஆகா, ஏ வட்டியிலே, வட்டியிலே சாராயம்மா, ஏ சாராயம்மா, ஏ வாழ மீனு, வாழ மீனு பொரியலடா.
ஏ ஏகே ஆகா ஏ கஞ்சா குடி சண்டால போதகில, ஏ போதையில, ஏ போதையில, ஏ கள்ளர் மகே வெள்ளச்சாமி ஓடி வாரே.
ஏ ஆகா, போதை இல்லையா?
ஏ
கஞ்சா குடி, கஞ்சா குடி போதையிலே, ஏ போதையிலே, ஏ கள்ளர் மகே, கள்ளர் மகே ஓடி வரேன்.
ஏ ஆகா ஏ ஆட்டத்திலே சண்டால சிங்கமடா, ஏ சிங்கமடா, ஏ அழகு தொரே சண்டால வெள்ளசாமி.
ஏ ஆகா,
ஏ
ஆட்டத்திலே, ஆட்டத்திலே சிங்கமடா, ஏ சிங்கமடா, ஏ அழகுத்துறை, அழகுத்துறை ஓடி வரேன்.
ஏ ஆகா ஆட்டத்திலே சிங்கமடா நானும் அழகு தூரே வெள்ளசாமி.
ஆட்டத்திலே சிங்கமடா நீதான் அழகு தூர வெள்ளச்சாமி.
வேட்டையிலே வீரனடா இளம்பூதாம் கரணடா. இந்த வெள்ளச்சாமி கதையை மட்டும் படிச்சா போதுமா?
ஆ
இந்த வெள்ளச்சாமிக்குனே எத்தனை ஆளுனா, ஏ வெள்ளையம்மாளுக்குன்னா எத்தனை ஆள் இருக்கும்?
ஆ ஆஹா,
அழைச்சிருவோமா? அடி உனக்கு அருப்பு கோட்டை திருப்பத்தூரா, அருப்பு கோட்டை திருப்பத்தூரா, ஏ சண்டாரி வெள்ளையம்மா உனக்கு அச்சடிச்ச சாயத்துண்டா.
ஏய், ஆ ஆமா, சொல்றப்ப மேல வந்தா போதும், அது வரை கீழே ஏறு. அருப்பு கோட்டை திருப்பத்தூரான், அருப்பு கோட்டை திருப்பத்தூரான், எனக்கு அச்சடிச்ச சாயத்துண்டான்.
ஆமா நீ ஏழு பேர் உடன் பிறந்த, ஏழு பேர் உடன் பிறந்த ஏ சண்டாளி வெள்ளையம்மா நீ இளங்கிளியே ஓடி வாடி.
ஏழு பேரு உடன் பிறந்த, ஏழு பேரு உடன் பிறந்த, ஏழு பேரு உடன் பிறந்த நான் இளைய கண்ணி வெள்ளையம்மா.
ஆஹா ஏய் அடி உனக்கு வெள்ள ரவுக்கையடி வெள்ள ரவுக்கையடி ஏ சண்டாளி வெள்ளையம்மா உனக்கு விதவிதம்மா அரங்கடி.
வெள்ள ரவிக்கையடி வெள்ள ரவிக்கையடி வெள்ள ரவிக்கையடி உனக்கு விதவிதமா அரங்கடி.
அடி உனக்கு பரட்ட புளிய மரம் பரட்ட புளிய மரம் ஏ சண்டாளி வெள்ளையம்மா உனக்கு வந்தடிக்கும் நந்தவனா.
பரட்ட புளிய மரம் பரட்ட புளிய மரம் உனக்கு பந்தாடு நந்தவனம்.
அடி உனக்கு சாலையில ரெண்டு மரம் வெள்ளைய கொன்பட்டி சாலையில ரெண்டு மரம் ஏ சண்டாளி வெள்ளையம்மா உனக்கு சபக்காரே பச்சை மரம்.
இருக்குது இருக்குது. சாலையில ரெண்டு மரம் சாலையில ரெண்டு மரம் வெள்ளைக்கம்பட்டி சாலையில ரெண்டு மரம் இங்க சர்க்காரி வச்ச மரம்.
அடி அருப்பு நல்லோ சண்டாளி திருப்பத்தூரா ஏ திருப்பத்தூரா ஏ அச்சடிச்சே சண்டாளி சாய தொண்டா.
ஏ ஆ ஓஹோ ஏ அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா ஏ திருப்பத்தூரா ஏ அச்சடிச்ச அச்சடிச்ச சாய துண்டா.
ஏ ஏ ஆகா ஏ ஏழு பேரு சண்டாளி உடன் பிறந்த ஏ உடன் பிறந்த ஏ இளங்கிளியே சண்டாளி வெள்ளையம்மா.
ஏ உடன் பிறந்த ஏ உடன் பிறந்த
ஏ
ஏ ஏழு பேரு ஏழு பேரு உடன் பிறந்த ஏ உடன் பிறந்த ஏ இளைய கண்ணி இளைய கண்ணி வெள்ளையம்மா.
ஏ ஏ அடி சாலையிலே சண்டாளி ரெண்டு மரம் ஏ ரெண்டு மரம் சபக்காரி உனக்கு வச்ச மரம்.
ஆஹா ஓ அடி சாலையில சாலையில ரெண்டு மரம் ஏ ரெண்டு மரம் ஏ சர்க்காரு சர்க்காரு வச்ச மரம்.
ஏ ஏ ஆகா ஏ பரட்ட நல்லோ சண்டாளி புளிய மரம் ஏ புளிய மரம் ஏ வந்தாருதான் சண்டாளி நந்தவனா.
ஏ ஓஹோ ஏ வரட்ட நல்ல நல்ல புளிய மரம் ஏ புளிய மரம் ஏ வந்தாடும் வந்தாடும் நந்தவனம்.
ஏ ஏ ஆகா ஏ சுருட்ட நல்லோ சண்டாளி புளிய மரம் ஏ புளிய மரம் ஏ சூதாடுதான் சண்டாளி நந்தவனா.
ஏ ஓஹோ சுருட்ட நல்ல சுருட்ட நல்ல புளிய மரம் ஏ புளிய மரம் ஏ சுழண்டாட சுழண்டாட நந்தவனம்.
ஏ ஏ ஆகா தலைகீழ ரெண்டு மரம் உனக்கு சபக்காரி பச்சை மரம்.
ஏ தலையில ரெண்டு மரம் உனக்கு சர்க்காரி வச்ச மரம்.
பரட்ட நல்லு புளிய மரம் உனக்கு வந்தாரும் தில்லைவனம். ஏ வெள்ளையம்மா, எத்தனை இடத்து மஞ்சள் போட்டு குளிப்பவன் தெரியுமா?
எப்படி
ஒரு மஞ்சளா ரெண்டு மஞ்சளா? ஏழு இடத்துலயே மஞ்சள் போட்டு குளிக்கிறவையா?
எப்படி இதெல்லாம் மறைஞ்சிருந்து பார்த்துட்டே இருப்பீங்களோ?
அந்த புத்தி எனக்கு இல்லையா?
இல்லையா? சரி சரி.
அடி அஞ்சு மஞ்ச சண்டாளி அரக்கு மஞ்ச ஏ அரக்கு மஞ்ச ஏ அழகு கண்ணே சண்டாளி குலைக்கு மஞ்ச ஏழேலோ
ஏ ஓஹோ ஏ அஞ்சு மஞ்ச அஞ்சு மஞ்ச அரக்கு மஞ்ச ஏ அரக்கு மஞ்ச அடி அம்மிகலியா வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச குளிக்கு மஞ்ச.
அரக்கு மஞ்ச ஏ அரக்கு மஞ்ச ஏ கொத்து மஞ்ச சண்டாளி குடகு மஞ்ச ஏ குடகு மஞ்ச ஏ கொள்ளிடத்து சண்டாளி சரக்கு மஞ்ச ஏழேலோ
ஏ ஏ ஏ கொத்து மஞ்ச கொத்து மஞ்ச குடகு மஞ்ச ஏ குடகு மஞ்ச ஏ குண்டா நல்ல குண்டா நல்ல சரக்கு மஞ்ச.
ஓடிவா ஏ சண்டாளி ஏ ஏழு மஞ்ச சண்டாளி இளைய மஞ்ச அடி இளைய மஞ்ச ஏ இளைய கண்ணே சண்டாளி குலைக்கு மஞ்ச
ஏ ஏழு மஞ்ச ஏழு மஞ்ச இளைய மஞ்ச ஏ இளைய மஞ்ச அடி இளங்கிளியா வெள்ளையம்மா குளிக்கு மஞ்ச.
ஏ இளைய மஞ்ச ஏ கோடாளிதான் சண்டாளி கொண்ட போட்டு ஏ கொண்ட போட்டு ஏ கோவிலுக்கு சண்டாளி ஓர பண்ணாகேலோ
ஏ கோடாளிதான் கோடாளிதான் கொண்ட போட்டி கொண்ட போட்டி ஏ கோவிலுக்கு கோவிலுக்கு போற பொண்ணா.
ஏ ஆகா
என்ன அந்த ஒரு மிளகு மல்லிகைப்பூ நல்லா படிக்கணும்ப்பா, இல்லைன்னா காசு தர மாட்டாங்க.
ஒரு மலை மல்லிகப்பு உனக்கேத்த ஒட்டியானா அடி ஆசையாக வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
ஆ ஏய் ஆசையாக வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா,
நீ ஆசைப்பட்டு வச்சுக்கடியே வெள்ளையம்மா.
நீ ஆசைப்பட்டு வச்சுக்கடியே வெள்ளையம்மா.
மல்லிகைப்பூலாம் இல்லம்மா, எல்லாம் கடையை பூட்டிட்டாங்க.
கடையை விடு.
இங்க கடையே இல்லை, மல்லிகைப்பூ இல்லை.
வில்லு ஆ கொடுத்துருங்க கொடுத்துருங்க. ஆ விருத வாங்கிக்கம்மா. எல்லாம் கைதட கைதட கைதட. ஒரு மலை மல்லிகை
ஏய்
உனக்கெத்த ஒட்டியானம் ஆசையாக வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா, ஆசையாக வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா, நான் அதற்கே வேண்டுமடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா வெள்ளையம்மா.
ஆகா ஏய் ஆ ஏ காதோர தொங்கிடத்தான் கருகமணி கெட்டியடி, காதோர தொங்கிடத்தான் கருகமணி கெட்டியடி.
ஏய் ஏய் ஏய்
கடகடையா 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 தேடு நண்டி வெள்ளையம்மா, கடகடையா தேடு நண்டி வெள்ளையம்மா, கருகமணி வாங்கி வந்தே வெள்ளையம்மா.
ஏய் காதோட தொங்கிடத்தான் கருகமணி கேட்டியடி, காதோட தொங்கிடத்தான் கருகமணி கேட்டியடி. கடகடையா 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 தேடி நண்டி வெள்ளையம்மா, கடகடையா தேடி நண்டி வெள்ளையம்மா, நீ ஆசைப்பட்டு வாங்கி கடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா வெள்ளையம்மா.
ஏ கத்தி போன்ற கண்களுக்கு கண்ணு மைய கெட்டியடி,
ஏ ஏ ஏ
ஏ கத்தி போன்ற கண்களுக்கு கண்ணமைய கெட்டியடி மேல்வாசி மதுரை மேல்வாசி போகி வாரே வெள்ளையம்மா, மேல்வாசி போகி வாரே வெள்ளையம்மா, கண்ணமைய வாங்கி வாரே வெள்ளையம்மா.
ஏய் கத்தி போல கண்ணுக்குத்தான் கண்ணு மைய கேட்டி அடி, கத்தி போல கண்ணுக்குத்தான் கண்ணு மைய கேட்டி அடி.
ஏ ஆகா
மேல்மாசி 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 வீசி போய் வெள்ளையம்மா, மேல்மாசி வீசி போய் வெள்ளையம்மா, ஆசைப்பட்டு வாங்கி கேடி வெள்ளையம்மா வெள்ளையம்மா.
ஏ தள்ளி ஏய்
ஏய் ஒரு மலை மல்லிகப்பு எனக்கெல்லாம் ஒட்டியானா, ஒரு மலை மல்லிகப்பு எனக்கெல்லாம் ஒட்டியானா, ஆசையாக வாங்கி வந்தேன் வெள்ளையம்மா, ஆசையாக வாங்கி நண்டி வெள்ளையம்மா, ஆசைப்பட்டு வச்சு கடி வெள்ளையம்மா.
ஏய் ஆஹா ஏய் ஆஹா ஆஹா. எல்லாரும் உட்காருங்க, இல்லைன்னா கொஞ்சம் தள்ளி நாச்சு நின்னுங்க, ஆடட்டும்.
அண்ணே தள்ளி நில்லுங்க.
கொஞ்சம் தள்ளி நின்னுங்கம்மா. உடைக்கன ஆள் இல்லையா? யாரா இருந்தாலும் இழுத்து வாடா. ஆடாத பேய் ஆடும், ஓடாத பேய் ஓடுண்டா உன் பேரை சொன்னாலே. உனக்கடத்தைக்கு நிலமாலே ஏ உள்ளாத பாண்டி உடைக்கு நேரமெல்லாம் சங்குநாதம்.
நேத்துக்கு நிலமாலடா உனக்கு நேரமெல்லாம் சங்குநாதோ,
ஏய் உனக்கு வடக்க விழுந்த சடே வல்லாத பாண்டி உனக்கு வளநாடு பக்கமடா.
உனக்கு வடக்க விழுந்த சடை, வடக்க விழுந்த சடை வடநாட்டே காவி கொள்ளும்,
ஏய் அடவுடக்கு தெக்கே விழுந்த சட, தெக்கே விழுந்த சட, ஏ வல்லாத பாண்டி உனக்கு எல்லா குலம் பக்கமடா.
உனக்கு வெள்ளாங்குளம் பக்கமடா,
உனக்கு சுருட்டு மணக்குதடா, சுருட்டு மணக்குதடா. ஏய் உனக்கு துறைமகனே நான் அழைக்க அட கூட வெட்டு கூட பாயம், கூட வெட்டு கூட பாயம். ஏ வல்லாத பாண்டினி குலமகனே ஓடி வாடா.
குளமணியே ஓடிவாடாட்டே.
உனக்கு நெத்திக்கு தான் பாண்டியானிடம் மலையாம், பாண்டியானிடம் மலையாம், ஏனிடம் மலையாம்.
ஏ ஆஹா
என் நேரமெல்லாம் பாண்டியா சங்குநாதம்.
ஏத்திக்குத்தா பாண்டியா நிலமலையா, ஏ நிலமலையா, ஏ நேரமில்ல நேரமில்ல சங்குநாதம்.
ஏகு ஆகா ஏ வடக்கு நல்லூர் பாண்டியா விழுந்த சட, ஏ விழுந்த சட, ஏ வளநாடு பாண்டியா பக்கமடா.
ஏ ஆஹா ஏ கட்டுமுட்டா.
ஏ
ஏ வடக்க நல்ல அம்மம்மா விழுந்த சட, ஏ விழுந்த சட, ஏ வடநாட்ட வடநாட்ட காவி கொள்ளும்.
ஏ சுருட்டு நல்லூர் பாண்டியா மணக்குதடா, ஏ மடக்குதடா ஏ துறைமகனே படியா நான் அழைக்கே.
ஏ ஏ ஏதக்கே நல்ல ஏதக்கே நல்ல விழுந்த சடை ஏ விழுந்த சடை ஏ தென்னாட்ட தென்னாட்ட காவி கொள்ளும்.
ஏ ஆகா
ஏ ஆ கட்டுமுட்டா கட்டுமுட்டா
போது சாமி, போது சாமி, அப்படியே நின்னுக்கு நின்னுக்க நின்னுக்க.
போது உட்காருங்க. இந்த கூட்டம் ஒரு ஆள் கூட களையக்கூடாது. எல்லாரும் வீட்டுக்கு போனிய போனிய எல்லாம் உட்காருங்கண்ணே, அவ்வளோதான். உட்காருங்கண்ணே, உட்காருங்க உட்காருங்க. வெள்ளைக்கு மட்டும் இவ்வளோ கூட்டமா? உட்காருங்கண்ணே உட்காருங்க,
இந்த வெள்ளச்சாமி சொல்லுக்கு கட்டுப்படணும். அப்படியே உக்காந்துக்கம்மா.
அப்படியே உட்காருங்க. தட்டு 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 எல்லாம் கை தட்டு கை தட்டுங்கண்ணே. ஆளை பிடிச்சிக்க பிடிச்சிக்கங்க பிடிச்சிக்க.
அண்ணே அமைதியா உட்காருங்கண்ணே. அண்ணே.
அடுத்த வருஷம் தீபாவளிக்கு நாடகம் கன்ஃபார்ம்.
போது சாமி, நீ வந்ததே எனக்கு போதும்.
ஆ.